1911ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி, 1911ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 35% பிராமணர்கள், 35% பிராமணர்கள். பிராக்கெட்ல 75% கல்வி கற்றவர்கள். அந்த 35%ல் 75% கல்வி கற்றவர்கள். ஸோ நீதி கட்சியினுடைய ஆரம்பத்தில் நம்ம பார்க்க வேண்டிய மொதல் டாபிக் ஏன் நீதி கட்சி தோன்றுச்சு, அதுக்கு காரணம் என்னன்னா பிராமணர்களின் ஆதிக்கம். அந்த பிராமணர்களின் ஆதிக்கத்தில் 1911ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி 35% பிராமணர்கள் இருந்தார்கள். அதில் 75% வந்து கல்வி கற்றவர்களாக இருந்தார்கள். அடுத்தது 1913ஆம் வருடம், அடுத்த பாயிண்ட், 1913ஆம் வருடம் சராசரியாக 650 பட்டதாரிகளில் 650 பட்டதாரிகளில் 452 பேர் பிராமணர்கள்.